விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மாரநேரி பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். இவர் காக்கிவாடன்பட்டியில் பேன்சி ரக பட்டாசு தயாரிக்க தேவையான அட்டை குழாய் உற்பத்தி நிறுவனம் நடத்தி வருகிறார். இங்கு கடந்த சில நாட்களாக தகர செட் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தகர செட் அமைக்க வெல்டிங் செய்தபோது திடீரென தீப்பொறி பட்டு தீ விபத்து ஏற்பட்டது. இதில் அட்டை குழாய்கள் மற்றும் பேப்பர்கள் எரிந்து நாசமாகின. தகவல் அறிந்து வந்த சிவகாசி தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். தீ பற்றியவுடன் தொழிலாளர்கள் வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த தீ விபத்து குறித்து மாரநேரி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.